Old Town Jail. கீழே first floor, second floor, third floor பார்த்துட்டு மேலே வந்தோம்னு சொன்னால் ஃபுல் வியூ எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், நாங்கள் ஆல்ரெடி பார்த்த அந்த அரண்மனை, ஸ்டைலிங்கில் இருக்கிற அரண்மனை, அதை பார்த்த மாதிரி வியூ. அப்படியே நாங்கள் பக்கத்தில் இருக்க நடந்து வந்தோம். நடந்து வந்து இதில் மேலே இருந்து பார்த்தா இந்த வியூ எல்லாமே எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. செம்ம வியூ பாருங்கள். நியாயமான தூரத்தில் இருக்கோம் என்ன, எத்தனை ஃபீட்டுக்கு மேலே இருக்கிறோன்னு தெரியலை, பயங்கரமான உயரத்தில் இருக்கிறோம். தேர்ட் ஃப்ளோர் பாருங்க, இப்பெல்லாம் பார்க்குற எப்படி இருக்குன்னு செம்மையால் பார்க்குறதுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. Scotland டாக ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்குங்க வந்து பார்க்க. அங்கே இருக்கிற அந்த மவுண்டன் உயரத்துக்கு கிட்டத்தட்ட அதோட உயரத்துக்கு இந்த பில்டிங், இந்த இந்த தேர்ட் ஃப்ளோரும் இருக்குது. பாருங்க, இந்த ரோட்டெல்லாம் பார்க்கக்குள்ள சரியான சின்ன இருக்குது. எவ்வளோ சின்ன இருக்குன்னு சொல்லி, எவ்வளோ சின்ன ரோட் பார்க்க, கார்லாம் பார்க்க ஏன்னா குட்டியாக இருக்குங்க இதை பார்க்க. ஓகே, இந்த அப்படியே பார்த்தா திருப்பியும் வந்து அந்த நாங்கள் ஆல்ரெடி பார்த்த அந்த அரண்மனையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வீடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சின்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு.